இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் பிரின்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் லப்பர் பந்து. இப்படத்தில் அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், ஸ்வஸ்திகா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பலர் நடித்துள்ளனர். லப்பர் பந்து படத்தினுடைய சக்சஸ் மீட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். ஆக்சுவலாக ஒரு பெரிய thanks சொல்லணும். இந்த படத்தில் ஒரு லிஸ்ட் இருக்குது, நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன் அது என்னன்றதை. ஃபஸ்ட்டு thanks வந்து நான் வந்து இந்த படத்துக்கு எப்படி வந்தேன்னா, லக்ஷ்மண் சாரால் தான் உள்ளே வந்தேன். ஏன்னா சார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி டேரக்டர் போய் மீட் பண்ணுங்கள், நம்ம ஆஃபீஸில் இருப்பார், போய் கதை கேளுங்க அப்படின்னாரு. ஸோ நான் அப்படி தான் உள்ளே வந்தேன். நான் போய் ஃபஸ்ட் மீட்டிங் வந்து தமிழோட பண்ணும்போது அவர்கிட்ட நான் சொன்னேன், ப்ரோ நான் கொஞ்சம் என்னோடய ஸ்டைல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், நான் ஃபுல் கதை சொல்லாதீங்க, லைன் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னேன். அவர் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக சொல்லுங்கள், நான் அது பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு அங்கேயே ஒரு ஸ்பேஸ் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாரு. ஸோ நாங்கள் லைன் மட்டும் கேட்டுட்டு ப்ரொசீட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்துட்டு சார்கிட்டே சொன்னேன், சார் நான் வந்து பண்ணுறேன் சார், இந்த படத்துக்குள்ளே நான் பண்ணுறேன் சார், ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். மெயினாக வந்து என்னென்னா, எனக்கும் தமிழுக்குன்னா அவரும் கிரிக்கெட் பயங்கரமாக ஃபேனு, நானும் கிரிக்கெட் வந்து பயங்கரமான ஃபேனு. ஸோ நாங்கள் நிறையா வந்து கிரிக்கெட் பற்றி நிறையா நாங்கள் வந்து உள்ளே பேசிகிட்டே இருப்போம். மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் அந்த மேட்சை பற்றி தான் பேசிகிட்டு இருப்போம் இந்த படம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட் ஒரு பெரிய சிங்க் இருந்தனால ஒரு பயங்கர சிங்க் வந்து எங்களுக்குள்ளே வந்தது. அப்புறம் லக்ஷ்மண் சார் கிட்ட நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்லணும் சார், இந்த மாதிரி நிறைய நீங்கள் வந்து யங் டேரக்டர்ஸோட ஃபஸ்ட்டு படங்கள் நிறையா வந்து பிரின்ஸ் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை கீப் ஆன் பண்ணிகிட்டே இருங்க சார். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த பேனருமே எனக்கு பெரிய பேனர் வந்து இது பண்ணுறதில்ல. ஸோ அதை கீப் ஆன் கண்டினியூ பண்ணுங்க சார். ஏன்னா அது பண்ணும்போது தான் வந்து நிறையா டேலண்ட்ஸ் வந்து வெளில வருது. அண்ட் இன்னொரு செகண்ட் thanks வந்து வெங்கடேஷ் சார். ஏன்னா லக்ஷ்மண் சாரும் வெங்கடேஷ் சாரும் எப்பவுமே ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க என் மேலே. அதுதான் வந்து எனக்கு இன்னும் பயங்கர கான்சியஸாக இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து அதை கரெக்டாக நம்ம சேர்க்கணும். ஸோ ஏன்னா ஒரு எடிட்டர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் ஆக்சுவலாக படத்துக்கு. ஸோ நான் வந்து இந்த படம் ஃபஸ்ட்டு ரஷ் பார்த்துட்டு நான் ஃபஸ்ட் ஷெட்யூல் பண்ணும்போது சீன்ஸ் மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. அப்போ நான் டேரக்டருக்கு ஃபோன் பண்ணேன், சூப்பராக வந்திருக்கும், செம்மையாக இருக்கு. நான் அவர் சொன்னார், ஏங்க சும்மா சும்மா சொல்கிற மாதிரி சொல்லாதீங்க, எப்போ சொல்கிற மாதிரி அப்படின்னாரு. இல்லைங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னா. அதே மாதிரி நான் வந்து தந்தட்டி ப்ரெஸ் மீட் நினைக்கிறேன். அப்போ நான் வெங்கடேஷ் சார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்துட்டு சார் நான் ரஷஸ்லாம் பார்த்தேன், சூப்பராக வந்திருக்கு அப்படின்னா. லக்ஷ்மண் சார்கிட்ட வந்து நான் வந்து மண்ணாங்கட்டி பூஜை அப்போ நான் சொன்னேன், சார் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு பாசிட்டிவாக அதை சொல்லணுன்றது எனக்கு என்ன ஃபஸ்ட்டு ரஷ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஸோ அப்படி தான் வந்து எனக்கு இந்த படத்தில் வந்து ஸ்டார்டிங் ஒரு பயங்கர பாசிட்டிவிட்டி வந்தது. அதனால தான் நான் லைன் மட்டுமே கேட்பேன், ஃபுல் கதை கேட்க மாட்டேன். ஏன்னா ஒரு ஆடியன்ஸாக எனக்கு ஃபஸ்ட்டு அது எப்படின்றது தெரிஞ்சால் தான் நான் டீம் கிட்ட வந்து சொல்ல முடியும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து thank பண்ணுறது தமிழுக்கு. ஏன்னா தமிழ் வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்தில் கொடுத்தாரு. ஆக்சுவலாக என்னென்னா லைன் மட்டும் எனக்கு தெரிஞ்சதுனால அந்த ஃபஸ்ட்டு பயங்கர எனக்கு நான் கனெக்ட் ஆகி பேசுனது எங்கன்னா அந்த கிரிக்கெட்டில் அந்த ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து எடுத்தாங்க, செகண்ட் ஷெட்யூலில் தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாலசரன் ஒரு கவுண்டர் கொடுப்பார், இந்த பக்கம் ஒரு ஜென்சன் ஒரு கவுண்டர். அந்த சீன் தான் வந்து ரஃப் எடிட் பார்க்கும்போது நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு ப்ரோ, நம்ம கலக்கிடலாம் இதில் அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு நான் வந்து சைதாபாத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்க வரைக்கும் நான் ஃபுல்லாக கிரிக்கெட் தான் விளையாட்டு இருப்பேன் ஃபுல்லாக. ஸோ ஃப்ரெட் லைட் மேட்ச், அந்த மேட்ச்சு. ஸோ நம்ம சைதாபாத் பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி தான் அங்கே ஏரியா இருக்கும். அங்கே ஃபுல்லாக ஒரு அஞ்சு கிரவுண்ட் இருக்கும். அங்கே ஃபுல்லாகவே இந்த மேட்சஸ் வந்து எக்கச்சக்கமாக நாங்கள் விளையாடிருக்கோம். நான் அவரோட கனெக்ட் ஆனது எங்கன்னா அந்த கவுண்டர்ஸ் வந்து நாங்கள் மேட்ச்சில் வந்து நடக்காமல் நாங்கள் இருந்ததே கிடையாது. எப்போவுமே யாரும் ஏற்றி விட்டு கலாய்ச்சிட்டு பயங்கரமாக அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் வந்து இந்த மேன் கட் பண்ணது, இதெல்லாம் வந்து பண்ணும்போது பயங்கர ஒரு கனெக்ட் எனக்கு வந்து தமிழோட வந்தது. நாங்கள் அப்படி தான் வந்து ஆரம்பித்தோம். அதில் வந்து மெயினாக வந்து எங்களுக்கு சீன்ஸ்லாம் நாங்கள் வந்து எடிட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக சீன்ஸ் வந்து எடிட் வந்து முடிஞ்சிச்சு. பட் மேட்சஸை வந்து கொண்டு போகிறது வந்து பயங்கர டஃப்பாக இருந்தது. சி இதில் வந்து ஒரு டேரக்டருக்கும் எடிட்டருக்கும் ஒரு சிங்கிள்னால் இது பண்ணவே முடியாது. ஏன்னா வந்துட்டு கமெண்ட்ரிலாம் நாங்கள் வந்து அப்புறமா தான் போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் எடுத்துட்டோம். கரெக்டாக தமிழ் வாய்ஸ் ஓவர் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் கமெண்ட்ரிக்கு விஷுவலே போனோம். ஸோ எங்கெங்கெல்லாம் கேப் விடணும், எங்கெங்கெல்லாம் இதுக்கு எதாவது வரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டே நாங்கள் வந்து பண்ணிட்டு சரி இந்த இதுக்கப்புறம் அது வந்துடும், இதுக்கப்புறம் அது வைப்போம். ஏன்னா அந்த ப்ராசஸ் முடிய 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 முடியுமா தான் இது ஃபுல்லாகவே தெரியும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து அவர் எனக்கு கொடுத்த ஸ்பேஸாக இருக்கட்டும், இல்லை அந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவோம், தமிழ் இந்த சீனில் நமக்கு வேண்டாம். ஆக்சுவலாக ஒரு முக்கியமான ஒரு சீன் இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதை வச்சு தான் எடுத்தோம். ஏன்னா வழி இல்லைன்னா டைம்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டைமிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பேஸாக இருந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாங்கள் டப்பிங் அவுட் கொடுக்கும்போது ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் டூ ஃபார்ட்டி ஃபோர் வந்து ஈஸியாக கொண்டு வந்துட்டோம். But two forty four to two twenty six இப்போ இருக்கிறது தான் வந்து எங்களுக்கு பயங்கர சேலஞ்சாக இருந்தது. ஏன்னா நிறையா மேட்சஸ் இருக்குது, அதுக்குள்ளே ட்ராமா இருக்குது. நாங்கள் செகண்ட் ஹாஃப் நான் ரஃப் எடிட் பார்க்கும்போது அவர்கிட்ட சொல்லிட்டேன், செகண்ட் ஹாஃப்லாம் எமோஷன் பயங்கரமாக இருக்குது, நிறைய இடத்துல கண் கலங்கிடுச்சு, நிறைய காமெடிஸ்லாம் வந்து அங்கேயே ஒர்க் ஆகிடுச்சு. நான்லாம் சொன்னேன் அந்த பாலசரன் காமெடி நாங்கள் சொல்லியிருந்தோம், சிரிச்சிட்டோம். இவர் வந்து இவர் தமிழ்கிட்ட ஒரு ப்ளஸ் என்னென்னா நம்ம என்ன சொன்னாலும் அவர் வந்து இப்படி பார்த்துட்டே தான் இருப்பார். ஸோ அவர் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அவர் என்ன சொல்ல போகிறார் எதுவுமே தெரியாது. பட் அது ஒரு வகையில் எனக்கு என்ன பாசிட்டிவாக இருந்ததுன்னா, ஓகே நெக்ஸ்ட் ஏதாவது பண்ணலாம், நெக்ஸ்ட் ஏதாவது பண்ணலாம். ஸோ லாஸ்ட்டில் வந்துட்டு ஓகே அப்படின்றவர், அதுதான் மேக்ஸிமம் பதில் வந்து என்ன ஓகே அப்படின்றது தான் வந்து மேக்ஸிமம் பதிலாக இருக்கும். அப்படி தான் ஃபுல்லாகவே ஆக்சுவலாக வந்து இந்த படம் வந்து போச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபில் எங்களுக்கு என்ன சேலஞ்சாக இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் சீன் நடக்கும். ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு வரும்போது we can trim it. So பிரச்சனை இல்லை, அங்கே போயிட்டு வரும்போது நம்ம இங்கே ஷார்ட்ஸ்லாம் ட்ரிம் பண்ணலாம். பட் செகண்ட் ஹாஃபில் ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மேட்ச் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. ஸோ அப்போ அந்த மேட்ச் மட்டும் இருக்கும்போது இப்போ எனக்கும் கிரிக்கெட் பிடிக்கும், அவருக்கும் கிரிக்கெட் பிடிக்கும், நிறைய பேர் கிரிக்கெட் பிடிக்கும். பட் எங்களுக்குள்ள ஒரு தாட் என்ன இருந்ததுன்னா, சரி கிரிக்கெட் பிடிக்காத ஒருத்தன் அந்த படம் பார்த்தா எப்படி இருக்கும், அவங்க வந்து ரசிப்பாங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும்போது அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி சில சேஞ்சஸ்லாம் பண்ணிட்டு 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 வந்தோம். அப்புறம் தமிழ்கிட்ட எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம், இன்றைக்கி நிறையா நான் ஃபஸ்ட் டேரக்டர்ஸ் ஒர்க் பண்ணுறதுனால அதை சொல்கிறேன், ப்ளஸ் நிறைய டேரக்டர்ஸ் ஒர்க் பண்ண சொல்கிறேன். என்னன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து கமெண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம படத்தில் வந்து இல்லைங்க நான் பார்த்தேன் இந்த கருத்துன்னு சொன்னால் சில பேர் வந்து ரொம்ப அஃபண்ட் ஆவாங்க. இவர் அந்த மாதிரி அஃபண்டாகி நான் பார்த்ததே இல்லை, இவர் அதை சொன்னால் தான் அப்படி யோசிப்பார். ஆக்சுவலாக ஒரு முக்கியமான இடத்துல வந்து ஒரு எங்களுக்கு ஒரு கரெக்ஷன் வந்தது. அந்த நேரத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, பண்ணிடலாமா வேணாம், அந்த டைம் சென்னை ஃப்ளட் வேறு வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ளட் இருக்கும்போது என்னால் தமிழ்கிட்ட பேச முடியல. ஏன்னா எங்கள் ஏரியாவில் பயங்கர தண்ணி. ஸோ கனெக்டும் பண்ண முடியல. ஒரு முக்கியமான ஆள் வந்து படம் பார்த்தாரு. அப்போது வந்து பார்த்ததுக்கப்புறம் டூ டேஸ் கழிச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அப்போது வந்து இது இது எனக்கு தெரிஞ்சு எந்த முதல் டேரக்டர் பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரில. படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை ஆக்சுவலாக அவர் சேஞ்ச் பண்ணார். அது தமிழோட ஐடியா தான் அது. ஏன்னா அது வந்து ஒரு போல்டான டிசிஷன். சி நாங்கள் சொல்லுவோம், நிறைய கருத்துக்கள் சொல்லுவோம். அதை எடுத்து தமிழ் என்ன பண்ணார், ஓகே நம்ம பண்ணிடலாம் ப்ரோன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பண்ணி பார்த்துட்டு அப்படியே நான் லீனியராக மாற்றிட்டோம். லீனியராக இருந்த விஷயத்தை நான் லீனியராக மாற்றினோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேர் ஒத்துப்பாங்க. ஏன்னா எல்லாரும் பெட்டர்மெண்ட் ஆஃப் the மூவிக்கு தான் பேசிகிட்டு இருக்கோம். அதை சில பேர் வந்து என்ன தெரிஞ்சு சார் இதெல்லாம் வேணாம் சார் இப்படியே இருக்கணும் சார். பட் இதை சொல்கிற கரெக்ஷன்ஸை வந்து எல்லா கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கல, ஒரு சில கரெக்ஷன்ஸ் வந்து ஓகே இதை நம்ம பண்ணால் கரெக்டாக இருக்கும், மூவிக்கு பெட்டருன்றதை அந்த ஜட்ஜ் பண்ணி எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தமிழ்கிட்ட நிறைய இருக்குது. கண்டிப்பாக தமிழ் அதை மாற்றிக்காதீங்க. அது வந்து செம்மையான ஒரு விஷயம். அது வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு கிளைமேக்ஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாற்றுற ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் மாற்றினது வந்து இன்றைக்கி தேட்டரில் அந்த இடத்துல சவுண்டு வர இன்னைக்கு வரும்போது பயங்கர ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா எங்கள் ரூமுக்குள்ளே நிறைய நடந்தது. அது அது சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு போனோம். ஸோ நிறையா இந்த மாதிரி ஸ்பேஸ் நாங்கள் எடுத்து ஒரு சில ஒரு சில கரெக்ஷன்ஸ் அவர் சொல்லிட்டாரா நான் நியாயமாக பட்டேன்னா அதுக்கு மேலே ஆர்குமெண்ட்டே இருக்காது. கிளைமேக்ஸ்லாம் நாங்கள் நம்ம எடிட் நாங்கள் எடிட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு நாள் தான் டிஸ்கஸே பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் பேசவே இல்லை அதை பற்றி. ஏன்னா பர்ஃபெக்ட் தான். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து சொல்கிறோம் கண்டிப்பாக இந்த கிளைமேக்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இதில் ஒரு அர்த்தம் இருக்குது, பர்ஃபெக்ட் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதனால நாங்கள் அது நிறையா மூமெண்ட்ஸ் thanks Tamil ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தது. நிறைய டீம் ஒர்க் நாங்கள் பண்ணோம். ரொம்ப ரொம்ப thanks. Next வந்து டிஓபி நான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக நான் இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஒரு ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன், ஒரு பெரிய டேரக்டர்கிட்ட பேசியிருந்தேன். அப்போ அவர் வந்து கேட்டார், ஸ்போர்ட்ஸ் படம் தானே, பாம்பேலேருந்து டீம் வர வைக்கிட்ட தானே, அவங்க வந்து பண்ணிவிடுவாங்க ஃபுல்லாக, அவங்க தான் அப்படியே ஒரு பக்காவாக வந்து ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, எப்படி இந்த ஸ்டண்ட்லாம் எடுக்கிறவங்களோ அந்த மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணல, நாங்களே தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு படத்தில் இந்த டைம் சி பட்ஜெட்லாம் தாண்டி டைமிங்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த டைமிங்கில் இன்றைக்கி மேட்ச் பார்க்கும்போது ஒருத்தரும் அந்த ஹெலிகேம் ஷாட்ஸாக இருக்கட்டும், அந்த இப்போ நடந்து அவங்க வர அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கேமராமேனுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பிக் கிளாப்ஸ் கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து அவர் அப்படி ஒரு ஒர்க் வந்து இந்த டைமில் வந்து யார் பண்ணுவாங்கன்னு தெரில. அதுக்கு இன்னொரு கிரெடிட் வந்து டேரக்டருக்கும் போகணும், இன்னொன்று வந்து நான் சொல்லக்கூடாது எடிட்டருக்கும் போகணும். ஏன் அப்படின்னா அது மூணுமே சிங்க் பண்ணி பண்ண ஒரு விஷயம் வந்து சான்ஸ். ஏன்னா அந்த ஏன்னா இவங்க இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, மார்னிங் வந்து என் டீம் இவங்களோட போயிடுவாங்க, ஸ்பாட் எடிட்டிங் போயிடுவாங்க. நைட்டு டேரக்டர் டீமில் ஒருத்தவங்க வருவாங்க, அந்த ஸ்பாட் எடிட்டிங்கை பார்ப்பாங்க. காலையில் காரில் போகும்போது எடிட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க பார்த்துட்டு இந்த இந்த சீன்லாம் ஓகேவா இல்லை, ஏன்னா நான் திருப்பி அந்த கிரவுண்டு கிடைக்காது. ஸோ அந்த கிரவுண்டு கிடைக்காது அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த ஷார்ட் எல்லாம் மிஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேமராமேன் பண்ண. ஸோ சூப்பர் ஒர்க் அவர் சைட்லேருந்து.